என் பிள்ளைகளே, கந்தசஷ்டி என்றால் ஒரு வரலாறு மட்டுமல்ல, அது மனித மனதின் யுத்தம். அகங்காரம் எனும் சூரனை வெல்லும் ஒரு ஆன்மீக பயணம். இந்த 6 நாட்கள் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் பிரதிபலிக்கின்றன. முதல் நாள் குழப்பம், இரண்டாம் நாள் முயற்சி, மூன்றாம் நாள் விழிப்பு, நான்காம் நாள் போராட்டம், ஐந்தாம் நாள் வெற்றி நெருங்கும் சிகரம், ஆறாம் நாள் ஜெயம், அமைதி, ஞானம். அதுதான் கந்தசஷ்டி. நான் சூரனை வென்றது வாளால் அல்ல, நம்பிக்கையால், தியாகத்தால், உண்மையால். எனவே பிள்ளையே, கந்தசஷ்டி நாளில் நீ செய்யும் நோன்பு உன் உடலை மட்டும் அல்ல, உன் மனதை சுத்தம் செய்கிறது. சூரபத்மன் அவன் வெளியில் இல்லை, அவன் உன் உள்ளே இருக்கிறான். நான் மட்டும் சரி என்று சொல்வது அவன். எனக்கே வேண்டும் என்று பிடிபிடித்துக் கொள்வது அவன். மற்றவரை கேட்க மாட்டேன் என்று சத்தம் போடுவது அவன். அகங்காரம், சுயநலம், பொறாமை அவைதான் சூரபத்மனின் ஆயுதங்கள். ஆனால் நினை என் பிள்ளையே, சூரபத்மனை வெல்ல நான் என்ன செய்தேன்? அவனை அழிக்கவில்லை, அவனை வேலாக மாற்றினேன். அதுதான் ஞானத்தின் அர்த்தம். எதிரியை அழிக்காமல் அவனை உன் சக்தியாக மாற்றிக் கொள்ளுதல். அதுபோலவே நீயும் உன் கோபம், பயம், தோல்வி அவற்றை தள்ளிவிடாதே. அவற்றை உன் வலிமையாக மாற்று. அப்போதுதான் நீ முருகனின் வழியில் நடப்பாய். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு யுத்தமே. அது சூரனைப் போல் பெரிதாக தோன்றலாம், ஆனால் உண்மையில் அது உன் மனதுடன் நடக்கும் போர். பிறர் சொல்லும் விமர்சனங்கள், உன் பயங்கள், உன் குறைபாடுகள் இவைதான் இன்றைய சூரர்கள். அவர்கள் உன்னை சோதிப்பார்கள், நீ வீழ்ந்து விடுகிறாயா என பார்க்க. அதற்காக நான் உனக்கு வேல் கொடுத்தேன். அது உன் கையில் இருப்பது போல் தோன்றும், ஆனால் உண்மையில் அது உன் இதயத்தில் இருக்கிறது. அது வீரம், நம்பிக்கை, தைரியம் என்னும் 3 முனைகள் கொண்ட ஆயுதம். நீ யாரையும் வெல்ல வேண்டியதில்லை, உன்னை நீயே வெல்ல வேண்டும். அதுவே பெரிய ஜெயம். என் பிள்ளையே, வீரம் என்றால் சண்டையிடுவது அல்ல. வீரம் என்றால் விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவது. நம்பிக்கை என்றால் இருளிலும் ஒளி காண்பது. வீரம் என்பது விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவது. நம்பிக்கை என்றால் இருளிலும் ஒளி காண்பது. கந்தசஷ்டி உனக்கு சொல்வது இதுதான். நீ உன் வாழ்க்கையில் தோற்றுவிட்டாய் என்று நினைக்காதே. தோல்வி என்பது வெற்றிக்கு வழிகாட்டும் முன்னாள் யுத்தம்.
நான் சூரனை வென்றேன். ஆனால் அதற்கு முன் 7 மலைகளை ஏறினேன். உயர்ந்த உச்சியை அடைய விரும்பினால் அந்த வலி, அந்த சோதனை அவை அவசியம். நம்பிக்கையுடன் உழைத்தால் நீயும் உன் சூரனை வெல்ல முடியும். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நாளும் யுத்தத்தில் தான் இருக்கிறாய். அது உன் வாழ்க்கை யுத்தம், கனவுகளுக்கான போராட்டம். நீ முயற்சி செய்கிறாய், ஆனால் பல சமயம் வெற்றி தாமதமாக வருகிறது. அப்போது உனக்குள் வரும் ஒரு சிந்தனை, நான் சரியா நடக்கிறேனா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? அந்த கேள்விக்கான பதில் நான் சொல்கிறேன். தாமதம் என்பது தோல்வி அல்ல, அது சோதனை. சூரபத்மனும் உடனே தோற்கவில்லை. அவன் 7 வடிவம் எடுத்தான். அதுபோலவே உன் வாழ்க்கை சோதனைகளும் பல வடிவம் எடுத்து தாக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ எழுந்தால் அது உன் வலிமையின் சான்று. நம்பிக்கை இழந்த மனிதன் உயிரோடு இருந்தாலும் உயிரில்லாதவன். ஆனால் நம்பிக்கையுடன் நிற்கும் மனிதன் வெற்றி தாமதித்தாலும் அவன் விதியை மாற்றிவிடுவான். என் பிள்ளையே, எதிர்ப்புகள் வந்தால்தான் நீ வலிமை மிக்கவனாக மாறுவாய். எளிதில் கிடைக்கும் வெற்றிக்கு மதிப்பில்லை. போராட்டத்தால் கிடைத்த வெற்றியே உன் ஆவி வரை ஒளிரும். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும் போதுதான் முளைக்கும். அதேபோல் நீ இருளில் விழுந்த நேரம்தான் உன்னுள் புதிய ஒளி பிறக்கும் நேரம். அதனால் தோல்வி வந்தால் பயப்படாதே, அதை நம்பிக்கையால் எதிர்கொள். அப்போது நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நான் உனக்காக காத்திருக்கிறேன் பிள்ளையே. நீ நம்பிக்கையை பிடித்து கொண்டு மீண்டும் எழுந்து வா. அந்த தருணம் உன் வாழ்க்கையின் சூரபத்மனை வெல்லும் தருணம். பயணம் உன்னை தள்ளினாலும் நம்பிக்கை உன்னை இழுத்து வரட்டும். தோல்வி உன்னை சோதித்தாலும் உன் நம்பிக்கை உன்னை காப்பாற்றட்டும். ஏனென்றால் உன்னை நீயே நம்பினால் முருகனின் வேல் உன் கையில் ஏற்கனவே உள்ளது. நீ உன் சூரனை வென்று எழுந்தவுடன் உன் குரல் ஒவ்வொரு மலைக்கும் ஒலிக்கும். உன் நம்பிக்கை மற்றவர்களையும் எழுப்பும். அதுதான் சரவணபவ என்ற ஒளி. அது வெறும் மந்திரம் அல்ல, ஒரு ஆற்றல், ஒரு உணர்வு, ஒரு மறுபிறப்பு. வேல்வேல் முருகன். உன் வாழ்க்கை எவ்வளவு இருளாக இருந்தாலும் ஒளி உன்னுள் உள்ளது. கந்தசஷ்டி முடிந்ததும் நான் சூரனை வென்றது போல நீயும் உன் தோல்வியை வென்று புதிய பிறப்பை காண்பாய். சூரபத்மன் தோற்றான், ஆனால் நான் அவனை அழிக்கவில்லை. அவனை மயிலாக, சேவலாக மாற்றினேன். அதுதான் உண்மையான ஜெயம்.
அவனை வென்றதல்ல, அவனை புரிந்து கொண்டேன். வாழ்க்கையிலும் அதேபோல் நீ வெல்ல வேண்டியது உன் எதிரியை அல்ல, அவரின் காரணத்தை புரிந்து கொள்வது. மனம் மாறும் தருணம் அதுதான் நம்முள் பிறக்கும் ஞானம். அந்த ஞானம் உனக்குள் வந்தால் நீயே சூரனை வென்ற கந்தனாக மாறுவாய். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்குள் கந்தசஷ்டி நடக்கிறது. அது ஒரு தெய்வீக திருவிழா அல்ல, அது ஒரு மனிதன் தன்னுள் பிறக்கும் புதிய ஒளி. நீ நோன்பு இருப்பது உன் உடலை அல்ல, உன் ஆசைகளை கட்டுப்படுத்த பயிற்சி. நீ பூஜை செய்வது கடவுளுக்காக அல்ல, உன் மனம் அமைதியாக இருக்கச் செய்வதற்காக. நீ வேல் கொண்டு நிற்பது போருக்கு அல்ல, நீதிக்காக, உண்மைக்காக, அன்புக்காக. எனவே என் பிள்ளையே, இந்த கந்த சஷ்டியில் நீ உன் சூரர்களை அறிந்து அவற்றை வென்று உன் உள்ளத்தில் எழும் ஒளியை காண்பாயாக. நான் உன் பக்கத்தில் இருப்பேன், எப்போதும் எங்கும் உன் இதயத்திலேயே. கந்தசஷ்டி உன் வாழ்க்கையை மாற்றட்டும். உன் ஒவ்வொரு சோதனையிலும் முருகனின் வேல் உன்னை வழிநடத்தட்டும். ஓம் சரவணபவ.